ஒருத்தர் என்ன பண்றாரு, எல்லாத்துக்கும் உதவி செஞ்சுட்டே இருக்கிறாருங்க. ஒரே ஒருத்தன் உதவி வாங்கிட்டு அடிச்சிடுறான். இவர் என்ன பண்றாரு, இவர் குணத்தை மாத்திடுறாரு. இனிமேல் யாருக்குமே கொடுக்க மாட்டேன். அப்ப குணத்தையே மாத்திட்டீங்க. அப்போ ஒரு நாய் செஞ்ச ஒரு தப்புல குணத்தை எங்க மாத்துறீங்க? நான் என்ன பண்ணுவேன், என் குணம் அப்படிதான் இருக்கும், இனிமேல் இந்த மாதிரி ஆளுகளை கண்டுபிடிச்சு உதவி செய்ய மாட்டேன்னு ஆட்டிடியூட் மாத்துவேனே தவிர குணத்தை மாற்ற மாட்டேன். குணத்துக்கும் அணுகுமுறைக்கும் என்ன வித்தியாசம்னா, என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்றாரு. நான் வீட்டுல சும்மா இருக்க, வெட்டியா இருக்கிறேன், வேலை வெட்டி லீவு, கார் சும்மா நிக்குது. என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி, மச்சான் அர்ஜென்ட்டா எனக்கு கார் தேவைப்படுது, சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருக்காங்க, இந்த கோயில் வரைக்கும் மருதமலை வரைக்கும் போகணும், கார் அனுப்புறியான்னு கேட்டாருன்னா பச்சையா பொய் சொல்லுவேன். மச்சான் இப்பதான்டா கார் எடுத்துட்டு மதுரைக்கு போயிட்டு இருக்கிறேன், நேத்தே சொல்லிக்கலாமாடா, நீ எனக்கு எவ்வளவு முக்கியமான ஆள் தெரியுமா, போடா, ச்சே என்ன தர்மசங்கர நிலைமைக்கு வந்துட்டடா, கொடுக்க முடியலடா அப்படின்னு வச்சிருவேன். பொய், பச்சை பொய். ஏன் தெரியுமா? எனது குணம் அதெல்லாம் கிடையாது, என் குணம் கொடுக்குற குணம் தான். அவன் யாருக்குமே கொடுக்க மாட்டான், அவனுக்கு நான் கொடுக்க மாட்டேன். நான் எப்படி நடந்திருக்குங்கிறத நீங்க தான் முடிவு பண்றீங்க. அதான் பாலிசிங்க. நீங்க யாருக்காவது அன்பு கொடுங்க, கொடுத்துட்டே இருங்க, திருப்பி வரலையா ஸ்டாப் பண்ணுங்கிறேங்க. இல்லாத வரைக்கும் அடி விழுந்துட்டு தான் இருக்கும். மற்றவங்களை கவனிங்க, உங்களை கவனிக்கலையா நிறுத்துங்கிறங்க. இதாங்க ஆட்டிடியூடு. பாருங்க, இன்னொரு நாள் கார் எடுத்துக்கு மதுரைக்கு போயிட்டு இருக்கேன். உண்மையிலே மதுரைக்கு போயிட்டு இருக்கேன். கார் கிளம்பிருச்சு, தாராபுரம் தாண்டிட்டேன். ஓ ஃப்ரெண்டு ஃபோன் பண்றான், டேய் மச்சா கார் இருந்தா குர்றா. பச்சையா போய் சொல்லுவாங்க, மச்சா வீட்டுல தாண்டா இருக்கிறேன். பாருங்க, இதுவும் பொய் தான். வீட்டுல தாண்டா இருக்கேன், ஃப்ரீயா தாண்டா இருக்கேன், இதோடா ஒன் ஹவர்ரா கார் வந்துரும் சொல்லி பொய் சொல்லிட்டு டக்குன்னு ஆஃபீஸ் ஃபோன் பண்ணி, ஆனந்த் ஏன் கார் எடுத்துட்டு நீ வேற திருப்பூருக்கு வந்துரு அப்படின்னு சொல்லி டக்குன்னு காரை மாற்றி அனுப்பிச்சு சொல்லிட்டு, இங்க பாரு ஃபுல் டீசல் போட்டுக்கோ, என் ஃப்ரெண்டு கிட்ட காசு கேட்கக்கூடாது, அவன் கொடுப்பான் வாங்கக்கூடாது, எங்க போனாலும் சரி போயிட்டு வான்னு அனுப்பிச்சுடுவாங்க. ஏன்னா அவன் எல்லாத்துக்கும் உதவி செய்வாங்க. இதுதான் ஆட்டிடியூட். புரிஞ்சுக்குங்க. யாருக்காவது அன்பு செலுத்தணும்னா அவங்க அன்பான இருந்தா மட்டும் செலுத்துங்க, இல்ல ஸ்டாப் பண்ணுங்க. உங்க வீட்டுல ஒண்ணு இருக்கும், அது உடம்பு சரியில்லாம படுத்திருக்கும், அப்படியே தாங்கு தாங்குன்னு தாங்குவீங்க. நீங்க உடம்பு சரியில்லாம படுத்திருப்பீங்க, அது ஒண்ணு கண்டுக்கவே கண்டுக்காது. அடுத்த முறை உடம்பு சரியில்லைன்னா நீங்க மறுபடி தாங்குவீங்கன்னா உங்களுக்கு நான் வச்ச பேரு இளிச்சவாயன், இளிச்சவாயி. அப்படிதான் அடி விழுகும். ஸ்டாப் பண்ணுங்க, கவனிக்காதீங்க. ஏன்னு கேட்டா நீ கவனிக்கல இல்ல, நில்லுங்கிறங்க. துணிவு யார்ட்டுமே இல்லைங்க.